தாவீது கருளின மாக்கிருபை தாசரம் நமக்குமே தந்திடுவார். தாவீது கருளின மாக்கிருபை தாசரம் நமக்குமே தந்திடுவார். எலிசாவை போல் இருமடங்கு, எலிசாவை போல் இருமடங்கு வல்லமையால் நம்மை அபிஷேகிப்பார். தூய தேவனை துதித்திடுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக கர்த்தருடைய நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகின்றேன். நம்முடைய கடந்த நாட்கள் படிப்பினையிலே வாக்குத்தத்தம் என்கிற தலைப்பிலே மாதந்தோறும் சில கருத்துக்களை வேதத்திலிருந்து தியானித்துக் கொண்டு வருவதை அறிந்திருக்கிறீர்கள். இதுவரையும் இந்த வார்த்தைகளை எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனப்படுத்தி கொடுத்ததான பரிசுத்த ஆவியானவர் தாமே தொடர்ந்து மகிமைப்படுவாராக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வாராக. கடந்த மாதத்தில் நாம் பார்க்கும் பொழுது இளைப்பாறுதல் ஒரு வாக்குத்தத்தம் என்று நாம் பார்த்தோம். அதை நாம் முக்கியமாக பார்த்த ஒரு காரியம், கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பதாக செல்ல வேண்டும் என்று நாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, பூர்வ பாதைகளை விசாரித்து நடக்க வேண்டும் என்று பார்த்தோம். இறுதியாக வரக்கூடிய இளைப்பாறுதலை குறித்த வாக்குத்தத்தத்தை பார்த்து முடித்தோம். இன்னைக்கு நாம் பார்க்கிற வார்த்தையை வாசிக்க நாம் கேட்போமா? 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் எடுத்துக் கொள்ளலாம். 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை வாசிக்க நாம் கேட்போம். வசனம் 42.
தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றான்.
தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும். அருமையான பிள்ளைகளே, தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்திலே இன்னொரு முக்கியமான கட்டம் என்னவென்றால், கிருபைகளை கொடுக்கிறாரே, அது வாக்குத்தத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்கு பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்று சொல்லுகின்றார். இந்த தாவீதுக்கு அநேக கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருந்தாலும் சுருக்கமாக இன்னைக்கு நான் 4 குறிப்புகளை வைக்க விரும்புகின்றேன். ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அடிக்கடி இதை வைத்தீர்கள், ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாக தாவீது கருளின மா கிருபையை தாசராம் நமக்குமே தந்திடுவார் என்று பாடினோமே, அந்த வார்த்தை நிச்சயமாக ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எடுத்து நாம் வாசிப்போம். ஆண்டவர் தாவீது கொடுத்த கிருபையிலே முக்கியமான முதல் காரியமானது 1 சாமுவேல் புஸ்தகத்திலே, 1 சாமுவேல் புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்திலே 24ஆம் அதிகாரத்தில் முதல் 3 வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, முதல் 3 வசனத்தை படிக்க நாம் கேட்போமா?
சவுல் பெலிஸ்தரை பின்தொடர்ந்து திரும்பி வந்தபோது, இதோ தாவீது என்கேதியின் வனாந்தரத்தில் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது சவுல் இஸ்ரவேல் அனைத்திலும் தெரிந்து கொள்ளப்பட்ட 3000 பேரை கூட்டிக் கொண்டு தாவீதையும் அவன் மனுஷரையும் வரையாடுகள் உள்ள கன்மலைகளின் மேல் தேடப் போனான். வழியோரத்தில் இருக்கிற ஆட்டுத் தொழுவங்களிடத்தில் அவன் வந்தபோது அங்கே ஒரு கெபி இருந்தது. அதிலே சவுல் மலர்ஜலாதிக்கு போனான். தாவீதும் அவன் மனுஷரும் அந்த கெபியின் பக்கங்களில் உட்கார்ந்திருந்தார்கள்.
சவுலுக்கு தப்பி தாவீது என்கேதி வனாந்தரத்தில் இருக்கக்கூடிய கெபி பக்கத்திலே ஒளிந்திருக்கின்றார். இப்ப சவுல் தன்னை தேடி வருவார் என்றும் அநேகரை திரட்டி கொண்டு வருவான் என்றும் தாவீதுக்கு திட்டமாக தெரியும். அந்த கெபியின் பக்கங்களில் அமர்ந்திருக்கிற நேரத்தில் தான் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? சவுல் தன்னை தொடர்ந்து பிடித்து அழித்து விட வேண்டாம், தன் சகாக்களை அழித்து விட வேண்டாம் என்பதற்காக ஒரு சங்கீதத்தை பாடினார். எடுத்துக்கொள்ளலாமா? 57ஆம் சங்கீதம் எடுத்துக்கொள்ளலாம். 57ஆம் சங்கீதம் எடுத்துக்கொள்வோம். அதிலே தலைப்பை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். தலைப்பை வாசிப்போம்.
தாவீது சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி
அல்தஷ்கேத்.
அல்தஷ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம்.
இந்த மிக்தாம் என்கிற வார்த்தை அடையாள செய்கை என்பதை காட்டும். தன் சகாக்களோடு என்கேதி வனாந்தரத்தில் கெபியிலே ஒளிந்திருந்த தாவீது ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். அல்தஷ்கேத், எங்களை அழிக்க வேண்டாம், எங்களை இந்த விதத்தில் நிர்மூலமாக்க வேண்டாம், எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கும் வண்ணமாக 57ஆம் சங்கீதத்தை பாடினார். அந்த சங்கீதத்திலே கர்த்தர் தனக்கு கொடுக்கிற கிருபையை குறித்து என்ன சொன்னார் என்று பார்க்கலாமா? 57ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம்.
என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை இரட்சிப்பார்.
கவனிங்க, பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை விழுங்க பார்க்கிறவனுக்கு என்னை தப்புவிப்பார் என்று 3ஆம் வசனத்தில் குறிப்பிடுகிற தாவீது எதை அனுப்புவார் என்று காட்டுகின்றார். தொடர்ந்து வாசிங்க வசனத்தை.
தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார்.
புரிந்து கொள்ளுங்கள், தேவன் தம்முடைய கிருபையை அனுப்புவார், சத்தியத்தை அனுப்புவார். ஆச்சரியமான ஒரு காரியம்தான். சவுல் நிந்தித்து அநேக துர்ச்செய்திகளை தாவீதை குறித்து நாடு முழுக்க பரப்பி இருக்கின்றான். மறுபக்கம் தாவீதை கொல்வதற்காக தன்னோடு அநேக மக்களை கூட்டிக் கொண்டு வருகிறவனாய் காணப்படுகின்றான். இந்த காலகட்டத்திலே ஊரெல்லாம் அவமானமான பேச்சு தாவீதை குறித்து இருக்கிறது.
பலர் தாவீது குறித்து புரிந்திருந்தாலும் சவுல் பேச்சை கேட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் சவுலோடு கூட 3000 பேர் புறப்பட்டு வந்தாங்கன்னு சொல்லும் பொழுது அவர்கள் குடும்பத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக தாவீதுக்கு விரோதமாக தான் காணப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சரித்திர குறிப்பு சொல்லுகிறது, தாவீதின் சொந்த கோத்திரத்தாரே தாவீதை புரிந்து கொள்ளவில்லை. இவ்வளவு ஏன், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று தாவீது பாடினார். 27ஆம் சங்கீதத்திலே அவருடைய பெற்றோரே அவரை குறித்து சரியான அபிப்பிராயத்தில் இல்லை, அவருடைய சகோதரரே சரியான அபிப்பிராயத்தில் இல்லை. இந்த காலை நேரத்தில் நான் சொல்லுகிறேன், திரும்ப அழுத்தம் திருத்தமாய் சொல்லுகின்றேன், ஆண்டவர் கொடுக்கிற கிருபையில பிரதானமானது என்ன தெரியுமா? பெற்றோர் நம்மை கைவிட்டு விட்டாலும் கூட, சகோதர சகோதரிகளை நம்மை குறித்து துர்ச்செய்தியை பரப்பி கொண்டிருந்தாலும் சரி, விழுங்க பார்க்கிற மக்களாக சுற்றி திரிந்தாலும் சரி, தமது கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஒரு பாடலை பாடியிருப்பார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நம்புகின்றேன். உயிர் நண்பன் என்னை விட்டு பிரிந்தாலும் ஊரெல்லாம் என்னை தூற்றி திரிந்தாலும் என்கிற வார்த்தையை பாடி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று ஃபாதர் பாடிய பாடல் நீங்கள் அடிக்கடி பாடி இருப்பீர்கள். உண்மைதான். வாழ்க்கையில உறவின் முறையார், பெற்றெடுத்த பெற்றோர், சகோதரர்கள் எல்லாரும் விரோதிகளாக மாறி நமக்கு விரோதமாக நிந்திக்கும் பொழுது, விழுங்க பார்க்கிற காரியம் வரும் பொழுது ஆண்டவர் கிருபையை நமக்கு வாக்கு பண்ணுகிறவராக இருக்கின்றார். 57ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது கிருபையை அவர் அனுப்புவார் என்கிற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். சத்தியத்தை அனுப்புவார் என்கிற வார்த்தையை பார்க்கின்றோம். 57ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே உமது கிருபையையும் சத்தியத்தையும் அனுப்புகிற தேவன் என்று கர்த்தரை புகழ்கிறதை பார்க்கின்றோம். எங்களை அழிக்க வேண்டாம் என்று கண்ணீரோடு பாடும் பொழுது இந்த வார்த்தையை அவர் முக்கியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் கிருபையை சத்தியத்தை அனுப்புகிற தேவன் என்றால் என்ன பொருள் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். எனக்கு ஒரு அருமையான ஊழியக்காரரை தெரியும். ஆண்டவருக்கென்று நல்ல ஒரு வல்லமையான சாட்சியாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தார். நல்ல ஒரு அருமையான ஊழியக்காரர். அவருடைய ஊழியத்தில் அநேக திரண்டு சாட்சிகள் வருகிற காரியத்தை பார்த்த மற்ற சிலர் பொறாமை கொண்டார்கள். இந்த ஊழியரை விட வயதில் மூத்தவர்கள் அதிக பொறாமை கொண்டார்கள். முடிவாக கடிதங்களை எழுதி குவித்தார்கள். உனக்குள் இருக்கிறது பரிசுத்தாவி அல்ல, அசுத்தாவி கொண்டு ஊழியம் செய்கிறாய் என்று அவரை ஆட்டி படைக்கிறது பிசாசு என்றெல்லாம் அவர்கள் கடிதங்களை எழுதினார்கள். அப்படி பிரசங்கிக்கவும் செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் இந்த தேவ ஊழியர் மனம் கசந்து அழுதவராக ஆண்டவர் சமூகத்திலே, தேவனே, இப்படியா நிந்திக்கிறார்களே, என் ஊழியத்தை எப்படியாவது முடிவு கட்ட வேண்டும் என்று யோசிக்கிறார்களே, எனக்குள் இருப்பது பரிசுத்தாவி இல்லை என்று சொல்லுகிறார்களே, நீர் என்னை நடத்தவில்லையா என்று கண்ணீரோடு அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் அவரை ஆற்றி தேற்றிக் கொண்டே வந்தார். அதே சமயத்திலே ஒரு குரல் அவருக்குள்ளாக ஒலித்தது. என்ன?
மற்றவர்கள் உன்னை நிந்தித்து அபிஷேகம் இல்லை என்று சொல்லலாம். மகனே, உன்னை அழைத்த தேவனாகிய நான் அப்படி சொன்னேனா, நான் அப்படி சொன்னேனா என்கிற வார்த்தையை கர்த்தர் கேட்கிறதை உள்ளுக்குள்ளே குரலாக பிரதிபலிக்க ஆரம்பித்தது. கர்த்தரை மகிமைப்படுத்தினார். ஆம், ஆண்டவர் நாம் நிந்திக்கப்படுகிற சமயத்திலே, சத்துருக்கள் விழுங்க பார்க்கிற நேரத்திலே கிருபையை அனுப்புவார். நான் உன்னை தரக்குறைவாக பேசவில்லையே, நான் உன்னை சந்தேகப்பட்டு பேசவில்லையே, அவர்கள் தானே பேசினார் என்கிற உண்மையை கர்த்தர் பேச ஆரம்பிக்கின்றார். சத்தியத்தையும் அனுப்புகிற தேவனாக இருக்கின்றார். என்னுடைய வாழ்க்கையில கூட அநேக போராட்டங்களை கடந்து வரும் பொழுது, நிந்திக்கப்படுகிற காரியங்கள் வரும் பொழுது, என்னை விழுங்க பார்க்கிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம், கண்ணீரோடு அழுத நேரத்தில் எல்லாம் தேவன் எனக்கு கிருபை கொடுத்திருக்கின்றார். சத்தியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். இந்த காலை நேரத்திலே தேவன் சொல்கிற முதல் காரியம் அதுதான். ஆண்டவர் தாவீதுக்கு அருளின கிருபைகளை வாக்கு பண்ணி இருக்கிறாரே, என்ன கிருபை? நீங்கள் நிந்திக்கப்படும் பொழுதே, வேதனைப்படுத்தப்படும் பொழுது கிருபை கர்த்தர் அனுப்புகிறவராக இருக்கின்றார். ஆகஸ்ட் மாத துவக்கத்திலே காணப்படுகிற நாம் நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இந்த கிருபை எனக்கு தாரும் அப்பா, எந்தெந்த வார்த்தைகளை கேட்க கூடாதோ அப்படி நான் கேட்கிற நேரத்தில் உம்முடைய கிருபை என்னை தாங்குவதாக என்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கின்றார். இரண்டாவது காரியத்துக்கு நாம் வருகின்றோம். 86ஆம் சங்கீதத்திலே அவருக்கு வாக்கு பண்ணப்பட்ட இன்னொரு கிருபையை பாருங்கள். 86ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தை வாசிக்கலாம், கேட்போமா? 86ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம்.
நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர்.
தாவீதுக்கு வாக்கு பண்ணப்பட்ட இன்னொரு கிருபை என்ன தெரியுமா? அவன் நரகத்துக்கு போவதில்லை, பரலோகத்தில் சுதந்தரிப்பார் என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆம், தாவீதின் சங்கீதங்களும் புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்டன. தாவீது உயிர்த்தெழுதலை குறித்து பேசின 16ஆம் சங்கீதம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பேதுருவால் எடுத்து பயன்படுத்தப்பட்டதை பார்க்கின்றோம். எனக்கு அன்பான பிள்ளைகளே, கிருபையில இன்னொரு கிருபை என்ன தெரியுமா? நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போய் சேருவது, நரகத்துக்கு தப்புவிக்கப்படுவது. ஆதி முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு காலத்தில் ஒரு மனிதன் மரிக்கும் போது அவன் ஆத்மா கீழே புறப்பட்டு போகிறது, பாதாளத்துக்கு போகிறது என்கிற எண்ணம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. ஆனால் பாதாளத்திலே இரண்டு பிரிவு இருப்பது அப்பொழுது சொல்லப்படவில்லை. ஆனால் வேதத்திலே வாசிக்கும் பொழுது தாவீதுக்கு அந்த வெளிச்சத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். கீழே இருக்கிற அந்த பரதீசு எனப்படுகிற பகுதியானது மேல் பாதாளமாகவும், கீழே இருக்கிற அதுக்கு கீழே இருக்கிற எரி நரகம் தாழ்ந்த பாதாளமாக இருந்தது என்பதை தாவீது விளங்கி கொண்டிருந்தார். எனவே சொன்னார், நான் மரிக்கும் பொழுதே உம்முடைய பரதீசிலே காணப்படுவேனே அன்றி தாழ்ந்த பாதாளமாகி எரிகிற நரகத்துக்கு போக மாட்டேன் என்று சொன்னார். நீதிமொழி புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்க நாம் கேட்போமா? நீதிமொழிகள் 15:24.
கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படி விவேகிக்கு ஜீவ வழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாம்.
ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்திருக்கிற அடுத்த ஒரு கிருபை என்ன? தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். சரி ஐயா, 86ஆம் சங்கீதத்தை எப்பொழுது பாடினார்? அதான் விசேஷமான காரியம். பத்சேபாளிடத்திலே தவறு செய்து அது நிமித்தமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்து அந்த குழந்தையானது பாதிக்கப்பட்டு சரீரத்தில் கேவலப்பட்டு மரிக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தின்படி உபவாசம் எடுத்து தாவீது ஜெபித்தாரே, அப்பொழுதுதான் 86ஆம் சங்கீதத்தை பாடினார். சங்கீதத்தின் முடிவிலே சொல்லும் பொழுது, உமது அடியாளின் குமாரனை காப்பாற்றும் அப்பா என்று கெஞ்சுகிறார். ஆனாலும் சத்துருக்கள் தூஷிக்காதபடிக்கு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும் என்று சொன்னார். குழந்தை மரித்து போனதை பார்க்கின்றோம். ஒன்றை விளங்கிக் கொண்டார், குழந்தையானது பாவம் இல்லாததை, ஆக அந்த குழந்தை நிச்சயம் கர்த்தருடைய ராஜ்யத்தில் தான் இருக்கும் என்று உணர்ந்த அவர் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், நான் அதனிடத்திற்கு போவேன், அது என்னிடத்திற்கு வருவதில்லை என்கிற வார்த்தை பகிர்ந்து கொள்ளுகின்றார். ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன், தன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும் கூட 51ஆம் சங்கீதத்தில் கதறி அழுது ஒப்பு கொடுத்த தாவீது 86ஆம் சங்கீதத்தை பாடும்போது முடிவுக்கு வந்தார். என் ஆத்மாவை ஆண்டவர் தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தார். இன்னைக்கு சிலருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன தெரியுமா? என்னுடைய வாலிப பருவத்திலே, இளமை பருவத்தில் நான் செய்த பாவங்கள் என்னை பரலோகத்துக்கு போகாமல் தடுத்து விடுமோ என்கிற பயத்தில் இருப்பார்கள். கர்த்தர் பாவங்களை மன்னித்து ஞானஸ்நானப்படுத்தி ரட்சிப்பை கொடுத்திருந்தாலும் அடிக்கடி சந்தேகம் அவர்களுக்குள்ளாக வந்து கொண்டிருக்கும். இந்த காலை நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்தின் ஆழத்தில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு மகனே, மகளே, கடந்த கால குறைகளை குறித்து யோசிக்காதே, உனக்கு நான் மன்னித்திருக்கிறேன். நிச்சயமாய் ரகசிய வருகை வரும் பொழுது உங்களை, நம்மை கர்த்தர் நிச்சயமாக மேலே எடுத்துக் கொள்வார். காரணம், நம்மை ஆண்டவர் தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவிக்கிறதிலே கிருபையை கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். திரும்ப சொல்லுகின்றேன், இந்த கிருபையினுடைய இரண்டாவது பகுதி என்ன? தாவீது வாழ்க்கையில குறைகள் காணப்பட்டாலும் தாவீதின் ஆத்துமாவை கர்த்தர் தாழ்ந்த பாதாளமாக ஏறி நரகத்துக்கு தப்புவிக்கிற தேவனாக இருந்தார். அருமையான பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு நிச்சயம் உண்டாய் இருக்கட்டும். இன்றைக்கு இயேசு வந்தால் ரகசிய வருகையிலே என்னையும் எடுத்துக் கொள்வார். அடிக்கடி பிசாசானவன் கடந்த கால குறைகளை சொல்லி காட்டி ஒரு பயத்தை உள்ளே உருவாக்குவான், தயக்கத்தை உள்ளே உருவாக்குவான். கடந்த கால பாவங்களுக்காகத்தான் இது இப்படி நடக்கிறதோ அது அப்படி நடக்கிறதோ என்றெல்லாம் தேவனை குறித்து சந்தேகப்பட வைப்பான். இந்த காலை நேரத்திலே ஆவியான பேசுகிற வார்த்தையை கேளுங்கள். நீங்கள் கண்ணீரோடு அழுது அறிக்கையிட்ட எந்த ஒரு கடந்த கால பாவங்களையும் திரும்ப தோண்டி எடுக்கிற தேவன் அல்ல என்று விளங்கிக் கொள்ளுங்கள். அவர் தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவிக்கிறவர் என்கிற கிருபையை தாவீதுக்கு வாக்கு பண்ணினார், நிறைவேற்றி காண்பித்தார். அடுத்து மூன்றாவது காரியத்துக்கு நாம் வருகின்றோம். 1 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் எடுத்துக் கொள்ளலாமா? 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலே அடுத்த ஒரு கிருபையை நாம் பார்க்கின்றோம். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்க நாம் கேட்போம். வசனம் 6.
அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர்.
தாவீதுக்கு அடுத்து சாலமோன் ஆட்சிக்கு வந்தது ஒரு கிருபை என்று சொல்லப்படுகிறது. உண்மைதான் பிரியமானவர்களே, இது நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. பத்சேபாளிடத்திலே தவறு செய்திருந்தார். அந்த முதல் குழந்தை மரித்து போனது. ஆனா தாவீது கதறி அழுது தன்னை ஒப்பு கொடுத்தது நிமித்தம், தாழ்த்தியது நிமித்தமாக அந்த பத்சேபாளையே கர்த்தர் மனைவியாக நிலை நிறுத்தின தேவன் அந்த பத்சேபாளுக்கு தாவீது கொடுத்த அடுத்த குமாரன் சாலமோனை தாவீதுக்கு அடுத்து வரும்படிக்கு மகா பெரிய கிருபையை செய்தார். இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் அடுத்த கிருபை வாக்கு பண்ணியதை உணர்த்துகிறார். உங்களுக்கு பிறகு பிள்ளைகள் எப்படி இருக்குமோ என்ற கலக்கம் இந்த காலை நேரத்தில் நிறைத்திருக்க வேண்டாம் என்று நான் அன்போடு கூட சொல்லுகின்றேன். ஒரு தேவ ஊழியர் அல்லது ஒரு கர்த்தருடைய பிள்ளை தான் ஒரு பணியை செய்யும் போது, ஊழியத்தை செய்யும் பொழுது யாருக்குமே மனதில் இருக்கிற எண்ணம் என்ன தெரியுமா? எனக்கு அடுத்து என் பிள்ளை வர வேண்டும் ஊழியத்தில் என்கிற வாஞ்சை நிச்சயமாகவே காணப்படும். பாருங்கள், 1 நாளாகமத்திலே 22ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் இருக்கிற பகுதியை நான் சொல்லுகிறேன். 1 நாளாகமம் 22 8 முதல் 10 சாலமோனுக்கு தாவீது இப்படி வார்த்தையை சொல்லுகிறார். சாலமோன், நீ பிறக்கும் முன்பதாகவே கர்த்தர் எனக்கு சொன்னார், சாலமோன் என்று பெயர் வை என்று சொன்னார். உனக்கு பிறகு அவன்தான் ஆட்சி செய்வான் என்று சொன்னார். ராஜ்ய பாரத்தை அவன் கையில் கொடுப்பேன் என்று சொன்னார். மட்டுமல்ல, தேவாலயத்தை கட்டுவான் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் என்று தேவன் தனக்கு கொடுத்த அந்த கிருபையை சாலமோனுக்கு எடுத்து காட்டினார். அதைத்தான் சாலமோன் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். தேவரே, தாவீது கொடுத்த அந்த கிருபை, அந்த வாக்குத்தத்தத்தின்படி அடியேனை கர்த்தர் அடுத்து கொண்டு வந்தீர் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு மருத்துவராக இருக்கலாம், அல்லது ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருக்கலாம், அல்லது தொழிற்சாலையில் வேலை பார்க்கிற ஒரு நபராக இருக்கலாம். யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்குள் என்ன ஒரு எண்ணம் இருக்கும்? எனக்கு பிறகு குடும்பத்தை எடுத்து நிறுத்துகிற பொறுப்பு என் பிள்ளைக்கு இருக்க வேண்டுமே, என்னுடைய பிரயாசங்கள் அடுத்தவன் கைக்கு போகக்கூடாதே, நான் பாடுபட்டு பிரயாசப்பட்டதெல்லாம் அடுத்தவன் சாப்பிடக்கூடாது என்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். நான் இந்த எண்ணத்தை வாழ்த்தி வரவேற்கிறேன் வேதவசனத்தின் அடிப்படையிலே. ஆகவே திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருக்க கர்த்தர் நிச்சயமாய் வாக்கு கொடுக்கின்றார். தாவீதுக்கு அடுத்து சாலமோனை கொண்டு வந்தது கிருபை என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருப்பதை பாருங்கள். எந்த ஒரு ஊழியரும் எந்த ஒரு போதகரும் தன் பிள்ளை அடுத்து வர வேண்டும் என்று விரும்புகிற காரியத்தில் தவறு சொல்லவில்லை. ஆனால் அது தேவ கிருபை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். மகள் பாரதியை கர்த்தர் ஊழியத்திலே பயிற்றுவித்துக் கொண்டு வரும் பொழுது நான் அடிக்கடி பாரத்தோடு அழுது ஜெபிக்கிற காரியம் அதுதான். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை பிள்ளைக்கு நீ ஆஸ்வதிக்க வேண்டுமே, நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆஸ்வதிக்க வேண்டுமே, எல்லாவற்றிலும் பிரதானமாக எனக்கு நீர் கொடுத்திருக்கிற வேதத்தினுடைய அந்த ஞானத்தை, எனக்கு கொடுத்திருக்கிற அந்த கிருபைகளை இந்த மகனுக்கும் தர வேண்டுமே என்று வெகு நாட்களாய் அந்தரங்கத்தில் வடித்த கண்ணீருக்கு கர்த்தர் பலன் கொடுத்து ஆண்டவர் மகள் பாரதியை உருவாக்குகிற சாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. என அன்பான பிள்ளைகளே, இது கிருபை என்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றேன். உங்களுக்கு பிறகு பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்படுவது கிருபை என்று விளங்கிக் கொள்ளுங்கள். தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த அடுத்த வாக்குத்தத்தம் இந்த கிருபையை சார்ந்ததாக இருக்கிறது. தாவீதுக்கு அடுத்து சாலமோன் ஆஸ்வதிக்கப்பட்டவராய் காணப்பட்டார். அடுத்து நான்காவது குறிப்புக்கு வர விரும்புகின்றேன். நான்காவதாக 2 சாமுவேல் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 2 சாமுவேல் 15:25.
ராஜா சாதோக்கை நோக்கி, தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ, கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால்,
கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால்
நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்ப வர பண்ணுவார்.
இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் புரிந்திருப்பீர் என்று நம்புகின்றேன். அதாவது அப்சலோம் என்கிற தாவீதின் மகன் தாவீதை ஆட்சியை விட்டு துரத்துகிற நேரத்தில் மக்னாயும் காடுகளுக்குள் அலைந்து திரிய வேண்டிய சந்தர்ப்பம் தாவீதுக்கு வந்துவிட்டது. ஏறத்தாழ 16 மாதங்கள், அதாவது 1.25 வருடங்கள் அவர் வனாந்தரத்தில் அலைந்து திரிய வேண்டி இருந்தது. அவர் புறப்பட்டு அப்சலோம் கைக்கு தப்பி தாவீது புறப்பட்டு போய்கொண்டிருக்கும் பொழுது அங்க சொல்லுகிறார், உடன்படிக்கை பெட்டியெல்லாம் எடுத்துக்கொண்டு சர்ச்சில் அங்க வச்சிருங்க, தேவனுடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்குமானால் உடன்படிக்கை பெட்டி மறுபடி காண்பதற்கு ஸ்லாக்கியம் வரும். அது மட்டுமல்ல, திரும்பவும் ஆலயத்து கர்த்தனை கொண்டு வந்து சேர்ப்பார் என்று சொல்லுகிறார். ஒன்றை உணர்கிறார், திரும்ப தேவாலயத்துக்கு வருவதும் அவரை தொழுது கொள்வதும் கிருபையில் தான் அடங்கியிருக்கிறது என்று ஒத்துக்கொள்ளுகின்றார். தாவீது வனாந்தரத்தில் சுற்றி திரிய ஆரம்பித்தார். அந்த நாட்களில் தான் அந்த வனாந்தரத்தில் சுற்றி திரியும் போது 3ஆம் சங்கீதத்திலிருந்து 7ஆம் சங்கீதம் வரைக்கும் அடுத்தடுத்து பாடிக்கொண்டே வந்தார். அதில் அருமையான வார்த்தையை நாம் பார்க்கலாமா? 5ஆம் சங்கீதம் எடுத்துக் கொள்ளுங்கள். 5ஆம் சங்கீதத்திலே இப்படி நம்பிக்கையோடு கூட பாடுகின்றார். 5ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். 5ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம்.
நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன்.
பாத்தீங்களா? அந்த வனாந்தரத்துல இருக்கும் போது நம்பிக்கையோடு பாடினார். தேவனே, உங்க மிகுந்த கிருபையில தான் திருமண சர்ச்சுக்குள்ள வந்து பணிந்து கொள்வேன் என்று பாடினார். அந்த நம்பிக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரத்தில் தாவீது திரும்ப எருசலேம் திரும்பிய காட்சியை பார்க்கின்றோம். மட்டுமல்ல, கவனிப்போம், அடுத்த ஒரு 6 ஆண்டுகள் கடந்தன. அந்த 6 ஆண்டுகள் கடந்த பிறகு தேசத்துல ஏற்பட்ட 3 வருட கொடிய பஞ்சத்தை கர்த்தர் மாற்றி பலத்த மழையை கொடுத்து ஆண்டவர் எல்லா நீர்நிலைகளை நிரப்பும் பொழுது 65ஆம் சங்கீதத்தை பாடும்போது திரும்ப சொல்லுகிறார் பாருங்கள். 65ஆம் சங்கீதத்திலே 4ஆம் வசனத்தை வாசிக்க நாம் கேட்போமா? 65:4.
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
உம்முடைய பிரகாரத்தில் வாசமாயிருக்க, சர்ச்சுக்குள்ள வந்து வாசமாயிருக்க தெரிந்து கொண்ட மனுஷன் பாக்கியவான். தொடர்ந்து வாசிங்க.
உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம்.
ஆண்டவர் தான் ஆலயத்திற்குள் அனுமதிக்கிறார் என்கிற வார்த்தையை சொல்லுகிறார். நான்காவது நாள் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? தாவீது கொடுக்கப்பட்ட அருமையான கிருபை என்னவென்றால், ஆலயத்திற்கு வந்து பணிந்து கொள்ளுகிற ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு கூட சொல்லுகின்றேன், தேவாலயத்தில் வந்து கர்த்தரை பணிந்து கொள்ளுகிற காரியம், ஆராதனைக்கு தொடர்ந்து வருகிற காரியம் எல்லாம் கர்த்தருடைய கிருபை என்று தாவீது சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. ஆகவே தான் அவர் புறப்பட்டு அப்சலோம் கைக்கு தப்பி ஓடும் பொழுதே ஒலிவமலையில் ஏறுகிற சமயத்தில் 55ஆம் சங்கீதத்தை வேதனையோடு பாடினார். பிறகு தொடர்ந்து புறப்பட்டு போகிற சமயத்தில் தான் அவர் சொல்லுகிறார், தேவ கிருபை எனக்கு கிடைக்குமானால் திருமண ஆலயத்துக்கு வருவேன் என்று சொன்னார். அந்த வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்தினார். 5ஆம் சங்கீதத்துல சொல்லுகிறார், உமது கிருபையினால் ஆலயத்தில் பிரவேசிப்பேன் என்று. 6 ஆண்டுகள் கழித்து பதவியை பெற்று மறுபடி பெற்றுக்கொண்ட பிறகு 6 வருஷம் கழித்து திரும்ப சொல்லுகிறார், உம்முடைய கிருபையினால் தான் தேவாலயத்தில் பிரவேசிக்க முடிகிறது. உம்முடைய ஆலயத்தில் இருக்கும்படி தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் அப்பா. இந்த காலை நேரத்துல 4 காரியத்தை திரும்ப வலியுறுத்த விரும்புகிறேன். தாவீதுக்கு வாக்கு பண்ணின கிருபை. ஒன்று, நிந்தனைகள் போராட்டங்கள் வந்து எதிரிகள் விழுங்குவதற்காய் நம்மை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் கிருபை அனுப்பி நம்மை காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். இரண்டாவதாக, கடந்த காலத்தில் காணப்பட்ட குறைகளுக்காக நரகத்தில் பிடித்து தள்ளுகிற தேவன் அல்ல, தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவிக்கிறதே அவர் கிருபை என்று விளங்கிக் கொள்வோம். மூன்றாவதாக, நமக்கடுத்து யார் வர வேண்டும் என்று நாம் விரும்பி ஜெபிக்கிறோமோ, அல்லது பிள்ளைகள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நீங்கள் சம்பாதித்து நல்ல பெயரை பிள்ளைகள் காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று அழுகிறீர்களா? நிச்சயமா கர்த்தர் கிருபையை கொடுப்பார். இந்த வசனத்தின் அடிப்படையிலே பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், கர்த்தர் நிச்சயமா கிருபை வாக்கு பண்ணி இருக்கிறார். இறுதியாக நாம் பார்த்தோம், தேவாலயத்திற்கு தவறாமல் செல்லுகிறது மிகுந்த கிருபை என்று விளங்கிக் கொள்ளுங்கள். பிரார்த்தனை செய்யலாமாண்டு சமூகத்திலே எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். உங்களுக்காய் மிகுந்த பாரத்தோடு நான் ஜெபிக்க விரும்புகின்றேன். யூடியூப் வாயிலாக செய்தி கேட்கிற எல்லாரும் இந்த வசனங்களினால் ஜெபத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக. பரலோக பிதாவே, தாவீதுக்கு அருளின கிருபை என்கிற வார்த்தையை பார்த்தோம்.
ஸ்தோத்திரம்ப்பா.
ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் பார்த்து தியானித்த வசனங்களுக்காக உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம் அப்பா. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆழத்தில் பெற்றோரால் கைவிடப்பட்டிருக்கிறேன், சகோதரரும் பகைக்கிறார்கள், ஆண்டவரே நிந்திக்கப்படுகிற பிள்ளையாக இருக்கிறேன், என்னை விழுங்க பார்க்கிறார்கள் என்று சொல்லி கண்ணீரோடு காணப்படுகிறார்களோ அந்த பிள்ளைகளை இப்பொழுது மார்போடு அணைத்துக் கொள்ளும் அப்பா.
நன்றி. ஸ்தோத்திரம்.
தாவீது அழுதார், அல்தஷ்கேத் என்று அழுதார், எங்களை அழிக்க வேண்டாம் என்று அழுதார். ஆண்டவரே, அவர் அழுது ஜெபித்த 56 சங்கீதத்தை பாடி முடித்த பிறகு அந்த பக்கம் சவுல் வந்த நேரத்திலே தாவீதை கண்டு நடுங்கும்படி கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தீரப்பா. இப்பொழுதும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எதிரிகளை நீ மேற்கொள்ள கூடாது என்று சொல்லி எத்தனை பேர் பாரத்தோடு ஜெபிக்கிறார்களோ, நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு போகக்கூடாது, தலை குனிய கூடாது என்று ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் மீது வல்லமை இறங்குவதாக. நிந்திக்கப்படும் போது கிருபை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீரே. பிள்ளைகளுக்கு கிருபையை அனுப்பும், சத்தியத்தை அனுப்பும், உடைய தெய்வீக நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். அன்பு தகப்பனே, கடந்த காலத்தில் காணப்பட்ட குறைகளுக்காக உள்ளத்தில் மனஸ்தாபப்பட்டு சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். ரகசிய வருகை வரும் பொழுது நிச்சயமாய் அர்ப்பணித்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் மேலே எடுத்துக் கொள்வீரப்பா. இப்பொழுது தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். யூடியூப் வாயிலாக சத்தியத்தை கேட்கிறவர்கள், கான்பரன்ஸ்ல இணைந்திருக்கிறவர்கள் எல்லாருக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்திலே ஒரு தைரியத்தை நிச்சயத்தை எங்களுக்குள்ளாக ஊற்றும் அப்பா. தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவிப்பது கர்த்தருடைய கிருபையாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அடுத்ததாக பிள்ளைகளுக்காய் யார் யார் பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, தேவனே, எனக்கு அடுத்து இந்த பிள்ளை வர வேண்டும், எனக்கு அடுத்து இந்த மகன் ஊழியத்தை தாங்க வேண்டும் என்று என்னென்ன காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். தன் கையில் இருக்கிற பாடுபட்ட சம்பாதித்த சொத்துக்கள் இன்னொருவன் கைக்கு போகக்கூடாது, என் பிள்ளைக்கு அது உரியதாக இருக்க வேண்டும் என்று பாரத்தோடு யார் யார் ஜெபிக்கிறார்களோ, கர்த்தர் நாமத்தில் வருகிறோம். தடைகளை உடைப்பீராக, இவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீராக. தாவீதுக்கு அடுத்து சாலமோன் வந்தது கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கிருபையை பிள்ளைகளுக்கு அதிகமாய் தாரும். ஜெபிக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக. தேவனே, ஆலயத்துக்கு தவறாமல் வருகிறது பெரிய ஒரு ஸ்லாக்கியம். தேவனுடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம். இந்த ஜெபத்தில பங்கு கொண்டிருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதித்து, ஆலயத்துக்கு போகிறது எந்த ஒரு தடையும் வரக்கூடாது. ஆலயத்துக்கு போக விரும்புகிறேன், எவ்விதத்திலாயும் தடை ஏற்படுகிறது என்று ரட்சிக்கப்படாத மக்களை குறித்து, சொந்தங்களை குறித்து யார் பாரத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர் கண்ணீரை கர்த்தர் கண்டு தடைகளை உடைக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. குடும்பமாய் ஆலயத்துக்கு வரத்தக்கதாக அற்புதத்தை செய்தருளும். ஜெபத்தினர் கேட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வழிநடத்தும் வல்ல பிதாவே, ஆமென்.